கடலூர் மாநகராட்சி பகுதிக்குட்பட்ட பேருந்து நிலையம் அருகில் உள்ள நாகம்மாள் கோவில் பகுதிகளில் பயணிகளை ஏற்றி இறக்கக்கூடாது என்றும், மீறி பயணிகளை ஏற்றிச் சென்றால் ஆட்டோவிற்கு ரூபாய் 5000 அபராதம் விதிக்கப்படும் என்று அறிவித்ததை அடுத்து தங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க நாகம்மாள் கோவில் பகுதியில் பொதுமக்களை ஏற்றி இறக்க அனுமதி வழங்க வேண்டும் என்றும் அபராத தொகையை குறைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி 200க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தினை முற்றுகையிட்டனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் ஓட்டுநர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். திருப்பூர் மங்கலம் சாலை பழக்குப்போன் பகுதியில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த டூ வீலரை நிறுத்தி சோதனை செய்ததில் அதில் கஞ்சா போன்ற பொட்டலம் இருந்தது தெரியவந்தது. விசாரணையில் மங்கலம் சாலையில் 33,000 ரூபாய் கொடுத்து கஞ்சா வாங்கி வந்ததாகவும், எடை அதிகமாக இருந்ததால் சந்தேகமடைந்து பிரித்து பார்த்தபோது மாட்டு சாணம் வைக்கோல் கலந்து கஞ்சா என்றும் தெரியவந்தது. இது தொடர்பாக போலீசார் KVR நகரை சேர்ந்த 2 நபர்களையும் கஞ்சா வைத்திருந்த 2 நபர்களையும் பிடித்து கைது செய்து சிறையில் அடைத்தனர். சென்னை ஆவடி அடுத்த திருநின்றவூர் தனியார் திருமண மண்டபத்தில் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் சார்பில் ஆண்டுதோறும் ஸ்ரீ ஸ்ரீ கௌர நிதாய் ரத யாத்திரை நடத்தி வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு வடசென்னை இஸ்கான் அமைப்பு சார்பில் திருநின்றவூரில் ஸ்ரீ கிருஷ்ணரின் மகிமைகளை எடுத்துரைக்கும் வகையில் ரத யாத்திரை வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருநின்றவூர் CTH துவங்கி பிரதான சாலை மேம்பாலம் வழியாக கோமதிபுரம் இஸ்கான் கோவிலை சென்றடைந்தது. முன்னதாக ரத யாத்திரையை சாலையில் சென்று கொண்டிருந்த பக்தர்கள், சிறுவர் சிறுமியர் என 500க்கும் மேற்பட்டோர் வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். வேலூர் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு ஆய்வாளர் முரளிதரன் தலைமையிலான போலீசார் அணைக்கட்டு தாலுகா தார்வழி மலைப்பாதையில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது லாரி டியூப்களில் விற்பனைக்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 210 லிட்டர் கள்ள சாராயத்தை பறிமுதல் செய்து அழித்தனர். மேலும் சாராயம் பதுக்கியவர்கள் யாரென தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதேபோல் குடியாத்த மதுவிலக்கு அமலாக்க பிரிவு ஆய்வாளர் சின்னதுரை தலைமையிலான போலீசார் சாதிகள் மலைப்பாதைகளில் 1250 லிட்டர் கள்ளச்சாராய ஊரல்கள், ஊரலுக்கு பயன்படுத்தக்கூடிய வேலம்பட்டை 100 கிலோ ஆகியவை பறிமுதல் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ஒன்றியம் மேல்முருகன்பட்டு காலனியில் வசிப்பவர் சேட்டு. இவர் துணிக்கடையில் வேலை செய்து வரும் நிலையில் தனது வீட்டில் உள்ள மின்சார கம்பியில் துணியை காய வைத்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கியுள்ளது. இதனை கண்டு அவரது மாமா காப்பாற்ற முயற்சித்துள்ளார். அப்போது அவரையும் மின்சாரம் தாக்கியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் சேட்டு காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் கலங்கரை விளக்கம் அருகில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான 7 ஏக்கர் பரப்பளவில் நிலம் அமைந்துள்ளது. மிகவும் பழமை வாய்ந்த இக்குளத்தில் கோரை புற்கள், தாமரை இலைகள் வளர்ந்து துர்நாற்றம் காணப்படுகிறது. இதனை அடுத்து இக்குளத்தை சுற்றியுள்ள மாசு ஏற்படாமல் தனியார் பங்களிப்புடன் இயற்கை முறையில் சீரமைத்து பொலிவுபடுத்துவது குறித்து செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் அருண்ராஜ் இன்று அதிகாரிகளுடன் வந்து ஆய்வு செய்தார்.
வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுகா பொன்னை அடுத்த பிள்ளவாரி கண்டிகை பகுதியில் உள்ள பயணிகள் நிழற்குடையில் இப்பகுதியில் உள்ள நெல் வியாபாரிகள் நெல் மூட்டைகளை மாத கணக்கில் அடுக்கி வைத்துள்ளதால் இந்த நிழற்குடையை மக்கள் பயன்படுத்த முடியாத நிலைக்கு உள்ளது. மேலும் வெயில் நேரங்களில் இப்பகுதியில் வரும் பயணிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் இதனை பயன்படுத்த முடியாமல் பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு பயணிகள் நிழற்குடையில் உள்ளே நெல் மூட்டைகளை அகற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. ஆவுடையார் கோவில் அருகே ஏம்பல் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய குடமுழுக்கு விழா கோலாகலமாக நடைபெற்றது. மேலும் கடந்த 3 நாட்களுக்கு முன்னால் ஜாகசாலை பூஜை தொடங்கி 3 நாட்களாக சாலை பூசையின் வைத்து புனித நீரை சிவாச்சாரியர்கள் மந்திரங்கள் முழங்கி கலசத்தை தலையில் சுமந்து கோவிலை வலம் வந்து கோபுர கலசத்திற்கு புனித நீரை குடமுழுக்கு செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு சிறப்பான அன்னதானமும் வழங்கப்பட்டது. உலக புகழ்பெற்ற 126வது மலர் கண்காட்சி மே மாதம் 10ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை நடைபெறும். மலர் கண்காட்சிக்காக தயார் செய்யப்பட்ட 388 ரகங்களில் 65,000 மலர் தொட்டிகளை மலர் மாடத்தில் காட்சிப்படுத்தும் பணியை மாவட்ட ஆட்சியர் மு. அருணா துவக்கி வைத்த நிலையில் மே 10ஆம் தேதி ரோஜா கண்காட்சி நடத்தப்படும் என்று அறிவித்திருந்தார். இந்நிலையில் இந்த ஆண்டு மலர் கண்காட்சி சிறப்பு அம்சமாக 10ஆம் தேதி மற்றும் 20ஆம் தேதி லேசர் லைட் ஷோ காட்சிப்படுத்தப்படும். கிருஷ்ணகிரி வட்டார போக்குவரத்து துறை சார்பில் பள்ளி பேருந்துகள் சிறப்பு முகாம் நடைபெற்றது. கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் ஜூன் மாதங்களில் திறக்கப்பட உள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்குட்பட்ட பகுதிகளில் இயங்கி வரும் அனைத்து தனியார் பள்ளி பேருந்துகளிலும் முறையாக அனைத்து நடைமுறைகளும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றனவா என்பது குறித்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. சென்னை தாம்பரம் அடுத்த புது பெருங்களத்தூர் பாரதிதாசன் தெருவை சேர்ந்தவர் அர்ஜுன் தனது நண்பன் வீட்டில் மொட்டை மாடியில் 4 பேருடன் மது அருந்தியதாகவும் உடன் வந்தவர்கள் அவரவர் வீட்டிற்கு சென்ற நிலையில் மது போதையில் அர்ஜுன் நிலை தடுமாறி மாடியிலிருந்து கீழே விழுந்துள்ளார். அப்போது அவ்வழியாக வந்தவர்கள் அர்ஜுன் கீழே ரத்த வெள்ளத்தில் கிடப்பதை பார்த்து குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து சம்பவம் தொடர்பாக பீர்கான்காரணை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் குரல் கேட்போம் குறை களைவோம் திட்டத்தை திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். எஸ். பாலாஜி சிறுதாவூர் ஊராட்சியில் துவங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து காரணை, குன்னம்பட்டு, பையனூர் உள்ளிட்ட ஊராட்சிகளையும் ஆய்வு செய்தார். தொடர்ந்து 84 கிராமத்தையும் 3 பேரூராட்சி பகுதிகளையும் ஒருங்கிணைத்து ஒரு மாத காலத்தில் அனைத்து பகுதிகளையும் ஆய்வு செய்ய உள்ளதாகவும் தெரிவித்தார். ஷார்ஜாவிலிருந்து சென்னைக்கு வந்த விமானத்தில் ரூபாய் 1.07 கோடி மதிப்புடைய 1.7 கிலோ தங்க பசையை சென்னையை சேர்ந்த இளம்பெண்ணை உள்ளாடைக்குள் மறைத்து வைத்து கடத்தி வந்ததாக சுங்க அதிகாரிகள் சென்னை விமான நிலையத்தில் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கோடை வெயிலை சமாளிக்கும் விதமாக பல்வேறு அரசியல் கட்சியினர், அமைப்பினர் உள்ளிட்டோர் பொதுமக்களுக்காக தண்ணீர் பந்தல் அமைத்து வருகின்றனர். இந்நிலையில் தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசை பகுதியில் திமுக சார்பாக தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை தமிழக வருவாய் மற்றும் பேரிடர் துறை அமைச்சர் KKSSR Ramachandran திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், தர்பூசணி பழங்கள் உள்ளிட்டவற்றை வழங்கினார். 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஏற்பாடு செய்திருந்த மோர் மற்றும் பழங்களை வாங்கிச் சென்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே சேண்டிருப்பு கிராமத்தில் புகழ்பெற்ற முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று பால்குடம் மற்றும் காவடிகள் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆலயத்திற்கு வருகை தந்த 50,000க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு தமிழ் சேவா சங்கம் சார்பில் சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் லட்சக்கணக்கில் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ததும் குறிப்பிடத்தக்கது.